உபவாச பிரார்த்தனை, உபவாச ஜெபம்னு அர்த்தம் என்ன? அதுல எந்தக்கு பண்ணணும் உபவாச ஜெபம்? உபவாச ஜெபம்னு அர்த்தம் என்னங்கிறது அர்த்தம் தெரிய மாட்டேங்குது நம்மளுக்கு. நம்ம உபவாச ஜெபம் என்ன? ஒண்ணு, கர்த்தருக்கு நாம நம்ம என்ன இருக்கு, தாழ்மையை தக்கிஞ்சுக்கிறது. தாழ்மை தாழ்மை தானே, தாழ்மையா இருந்து அவர்கிட்ட கண்ணீரோட மன்றாடி ஜெபம் பண்றதுக்காசரம். நமக்கு தப்பு இருந்தா, பாவம் இருந்தா அது ஒப்பிக்காத இருந்து விடுதலைக்கு அவருக்கோசரம். இல்லாட்டி நம்ம ஆத்மீ ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம பின்பற்று நம்ம ஜெபிக்காத நம்ம எதில் செய் தப்பி போயிருந்தா அதுல இருந்து நம்மளுக்கு பலப்படுத்துறதுக்காக, அது உம் வெக்திகத்தமா இருக்கட்டு, ஒரு குடும்ப ஜெபமா இருக்கட்டு, குடும்பத்துல என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணணும். கர்த்தர் புரிஞ்சுங்களா? ஜெபம் பண்ணி கர்த்தர்கிட்ட இருந்து என்ன பண்ணணும்? நம்ம இது பொந்திக்கணும். இதெல்லாம் ஒரு பார்த்தாக்க ஒரு ஆச்சாரம் மாதிரி நம்ம லைஃப்ல ஆயிருச்செல்லாம். அர்த்தம் புரிஞ்சுங்களா? ஜாஸ்தி இம்பார்ட்டன்ஸ் எது கொடுக்குறோம்? உபவாச ஜெபம் வைக்கிற அன்னைக்கு எது கொடுக்குறோம் இம்பார்ட்டன்ஸ்? ஜெபத்துக்குள்ள நம்ம கொடுக்குறது இம்பார்ட்டன்ஸ் எது கொடுக்குறோம்? உண்மையே இல்லையா? நீங்களே சொல்லுங்க, நம்ம ஃப்ரீயா பேசிக்கலாம். ஆலோசனை பண்ண வேண்டியது வருது எல்லாமே. உபவாச ஜெபம் பண்ணும்போது என்ன எந்த உபவாசம்? உபவாசம் எதுக்கு இருக்கணும்? நல்லா அர்த்தம் புரிஞ்சுக்கணும். உபவாச ஜெபம் உபவாசம் இரு, காலையில சாயந்தரம் மட்டும் சாப்பிடாம இரு, ஜெபம் பண்ணல முடியாட்டி விற்க வேண்டாம், பண்ண வேண்டாம். நீ யார் பண்ண சொல்றாங்க? நீங்க உபவாசம் வந்து குண்டு ஒன்று கத்திரமீன் காடு உழுவு, சாஷ்டாங்க படு, சாஷ்டாங்க கும்பு, என்ன பண்ண நீ? அழுவு, பிரார்த்தனை பண்ணு, ஒரு பாவத்தை ஒத்திக்க, மனம் திரும்பு. இல்லாட்டி நீ எதுக்காக ஆசைப்படுறியோ ஆவிக்குரிய வாழ்க்கையில பலப்படணும், அந்த அபிஷேகத்துக்காக பலத்துக்காக நீ என்ன பண்ணணும்? மன்றாடி ஜெபத்துக்கு ஜெபம் பண்ணு. அதுக்கு பொந்திக்கு மட்டும் என்ன பண்ணணும்? நீ கர்த்தர்கிட்ட என்ன பண்ணணும்? மன்றாடி ஜெபம் பண்ணணும். நான் பண்றது என்னன்னா அப்ளிகேஷன் கொடுக்குற மாதிரி, அவ்வளவுதான். எதை போய் வந்தா வரட்டு வராட்டி போதுன்னு ஒரு எழுதி பேப்பர் எழுதி என்ன கொடுக்குற மாதிரி இருக்குது நம்ம பிரார்த்தனைங்க எல்லாம். பரிசுத்த வேதத்துல அவங்க எப்படி ஜெபம் பண்ணாங்க? துக்கத்தோட, வேதனத்தோட, கண்ணீரோட. அதுல துக்கப்படுறதுக்காக ஒரு துக்கமே வேற, நம்ம மனசு கட்டியமாயிருச்சு. என்ன பண்ணணும்? நம்ம உபவாசம் வந்து என்ன பண்றது? கடினமான கடினமான ஒரு மனசு உடையறதுக்காக நம்ம என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணணும்.
இந்த விஷயம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். కాబట్టి యేసుక్రీస్తుயோட வரைக்கும் என்ன ஆகும்? சாப்பாட்டு மேல மனசு போயிடுறது ரொம்ப பேருக்கு. அவசரத்துக்கு சாப்பிட்றது கரெக்ட், தப்பு கிடையாது. பசிக்கு சாப்பிட்றது தப்பு கிடையாது. அவசரத்துக்கு மிஞ்சி சாப்பிட்றது என்ன? அவசரத்துக்கு மிஞ்சி சாப்பிட்றது என்ன? எல்லாம் கூட என்ன என்ன சொல்லுவாங்க? ஐயா, அவசரத்துக்கு மிஞ்சி சாப்பிட்றது என்ன சொல்லுவாங்க? அதான் என்ன சொன்னது என்ன? திண்டி போத்தனம், பெருந்திண்டி, பெருந்திண்டி.
பெருந்து பெருந்திண்டி பெருந்திண்டி.
விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால இங்க வச்சனம் சொல்லுது, இந்த இது கேவலம் எங்கேயோ இல்லை, அந்நிய ஜனங்கள்கிட்ட இருந்து அவங்களுக்கு நம்ம சபையில கூட தெரியுது இதோட இது.